சபீர் இணைப்பில் இருக்கிறார், அவருடன் பேசலாம். வணக்கம் சார். தற்பொழுது அன்புமணி சற்று நேரத்திற்கு முன்னதாக ராமதாஸை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் அதனைத் தொடர்ந்து ஆடிட்டர் குருமூர்த்தியும் சந்திப்பு நடத்தி வருகிறார். ஆடிட்டர் குருமூர்த்தி ராமதாசுக்கு இடையேயான இந்த சந்திப்பை எப்படி புரிஞ்சுக்கலாம்? பாஜகவுடைய திட்டமாக இது பார்க்கலாமா?
திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் ராமதாஸ் அவர்களுக்கு இடையே ஒரு சந்திப்பு நடந்தது, பேச்சுவார்த்தை நடந்தது அப்படின்றது இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. அதுதான் வந்து நமக்கு தெரிகின்ற விஷயமாக இருக்கிறது. ஏன்னா அந்த தைலாபுரத்துக்கு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்திருந்தார், முயற்சி செய்து சந்திப்பதற்கு ஒரு முயற்சியை எடுத்தார், ஒரு முன்னெடுப்பு நடந்தது அப்படின்ற வரைக்கும் வந்து நம்மளால் அதை உறுதியாக சொல்ல முடியும். ஆனால் சந்திப்பு நடந்ததா இல்லையா அப்படின்றது இருவருமே தற்போது வரை அந்த டீட்டெயில்ஸை வெளியிடவில்லை. ஏன்னா சந்திப்பு முடிந்ததுக்கு பிறகு வெளியில் வந்த திரு அன்புமணி ராமதாஸ் அவரிடம் பத்திரிகையாளர்கள் சந்தித்தீர்களா என்று கேட்டதற்கு எந்த விதமான பதில் அளிக்காமல் அவர் சென்று விட்டார் அப்படின்றது நாம பார்த்தோம். ஸோ அந்த சந்திப்பு நடந்திருக்கிறதா அப்படின்றதே வந்து ஒரு கேள்விக்குறியாகி இருக்கும்போது இன்னொரு சந்திப்பும் தற்போது நடக்கிறது. அந்த சந்திப்பில் தான் திரு ஆடிட்டர் குருமூர்த்தி மற்றும் சென்னை மாநகரத்துடைய முன்னாள் மேயராக இருக்கக்கூடிய சைதை துரைசாமி அவர்கள் உடனான அந்த சந்திப்பு. அந்த சந்திப்பு நிச்சயமாக ஒரு ஷெட்யூல்டு அப்பாயின்மெண்ட் போல் தெரிகிறது. மேபி இவர்களை அவர் சந்திக்கிறார் என்பதற்காகவே திரு அன்புமணி ராமதாஸ் முன்கூட்டியே அந்த முயற்சியை எடுத்தாரா அப்படின்றதும் வந்து நம்ம பார்க்கணும். ஸோ இந்த சந்திப்பு ஏன் நடக்கிறது அப்படின்றதுக்கான இரண்டு காரணங்கள் இருக்கு. ஒன்று, பாஜக அதிமுகவுக்கு பாமகவை கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட வேண்டும், அதற்கு ஒரு காலக்கெடுவை அவர்கள் நிர்ணயித்திருக்கிறார்கள். அந்த காலக்கெடு என்பது ஜூன் மாதத்திற்குள் அந்த பேச்சுவார்த்தை என்பது இறுதி செய்ய வேண்டும் அப்படின்றதுதான் வந்து அவர்களுடைய விருப்பமாக இருக்கிறது. ஸோ அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா இப்போ பாமகவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பிரச்சனை என்பது அது ஒட்டுமொத்த என்டிஏ கூட்டணிக்கும் ஒரு பாதிப்பாக அமையும். தொடர்ந்து திரு ராமதாஸ் அவர்கள் சில கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக அதிமுக பாஜக உடனான கூட்டணி அமைந்ததனால் பாமகவுக்கு ஒரு பின்னடைவு, அது குடும்பத்துக்குள்ளேயே ஒரு பிரச்சனை உருவாகி இருக்கிறது அப்படின்ற அடிப்படையில அவர் பேசியிருப்பது அது என்டிஏக்கு ஒரு பெரிய செட்பேக்காக அமைந்திருக்கிறது அப்படின்றதுனால அதை சரி செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் என்பது தற்போது அதிமுகவுக்கும் அதே போல பாஜகவுக்கும் அது ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கிறது. இரண்டாவது பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனை என்பது கட்சியில் இருக்கக்கூடிய பாமகவில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள் பேசி சரி செய்யக்கூடிய ஒரு பிரச்சனையாக இல்லை. அந்த கட்டம் என்பது கடந்து விட்டது. தற்போது இந்த பிரச்சனையை வந்து தற்போது இந்த பிரச்சனையை யார் பேசுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கட்சிக்கு அப்பாற்பட்ட பொது வேறு கட்சியில் இருக்கக்கூடிய ஆளுமைகள் அவங்க தான் வந்து இந்த பிரச்சனையை பேசி சரி செய்வதற்கான ஒரு முனைப்பு என்பதை காட்டுகிறார்கள். ஸோ இந்த இடத்துல தான் இந்த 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 பேச்சுவார்த்தை அப்படின்றது தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தையின் இறுதியில் ஆடிட்டர் குருமூர்த்தி அல்லது சைதை துரைசாமியோ ஏதோ ஒரு கருத்துக்களை தெரிவித்தால் நமக்கு என்ன பேச்சுவார்த்தையில் என்ன நடந்திருக்கிறது, எந்த அடிப்படையில் இந்த பேச்சுவார்த்தை அமைந்திருக்கிறது, எப்படி இந்த பிரச்சனையை சரி செய்ய போகிறார்கள் அப்படின்றதெல்லாம் வந்து நமக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். பட் இது வரைக்கும் வந்து ஒரு விஷயம் ரொம்ப தெளிவாக புரிகிறது. திரு ராமதாஸ் மற்றும் திரு அன்புமணி ராமதாஸ் இடையே நடக்கின்ற இந்த பிரச்சனை என்பது கட்சியினர் தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையாக இருக்கிறது, குடும்ப உறுப்பினர்களும் தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. ஆகவேதான் தற்போது அதை திரு சைதை துரைசாமி, ஆடிட்டர் குருமூர்த்தி போன்றவர்களை வைத்து தீர்க்க முடியுமா அப்படின்ற ஒரு இடத்துல இருந்தா இந்த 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 பேச்சுவார்த்தை அப்படின்றது நடக்கிறது.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி திரு சபீர் அகமது.